ஹலோ வணக்கம் and welcome back to U S Tamizha.
இந்த வீடியோவில் நம்ம என்ன எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம் அப்படின்னா, அமெரிக்காவில் அரிசோனாவில் டெம்பேங்கிற இடத்துல ஸ்ட்ரீட் கார் விட்டுருக்காங்க. அதாவது வந்து மெட்ரோ ட்ரெயின் மாதிரி ஒரு மூணு நாலு மைலுக்கு வந்து ஸ்ட்ரீட் கார் விட்டுருக்காங்க. அது நம்ம ஒரு ஸ்டாப்ல ஏறி அடுத்த ஸ்டாப்ல இறங்கிக்கலாம், எங்கே வேணால் ஏறி இறங்கிக்கலாம். அதை தான் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஸ்ட்ரீட் கார் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது இங்கே அமெரிக்காவில் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சரி பாருங்க, இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரோட்டில் பார்த்தீங்கன்னா ரயில்வே ட்ராக் இருக்கு இல்லையா, இதில் தான் அந்த ஸ்ட்ரீட் கார் போகும். இது ஆஸ் யூஷுவல் ரோடு மாதிரியே தான். அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிவைடரே இருக்காது, ஒரு லேன் மாதிரி எப்படி மற்ற கார் போகுதோ அதே மாதிரி இது ஒரு லேன். இதில் வந்து அந்த ஸ்ட்ரீட் கார் போகும். பாருங்க, இப்போ பஸ்ஸு போகுது. இதில் இதே இது வந்து இந்த ஸ்ட்ரீட் கார் இதே லேனில் தான் அந்த ட்ரெயின் தண்டவாளத்தில் போகும்னு வச்சுக்கோங்க. ரெண்டுமே கிளப் பண்ணி போகும். அந்த அளவுக்கு பக்காவாக செட் பண்ணி வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஸ்ட்ரீட் காரோட ஹிஸ்ட்ரி போட்டிருக்காங்க. Tempe dot gov slash street car. இதுதான் வந்து ஸ்ட்ரீட் காரோட ஹிஸ்ட்ரி போட்டிருக்காங்க. இது வந்து eleventh street slash mill eleventh street ஷாப்பிங்னு வச்சுக்கோங்க. Mill road cross eleventh street. The map you are here. இங்கிருந்து நம்ம ஏறினோம்னா இப்படியே போய் இப்படி சுற்றிட்டு இங்கே போயிட்டு திரும்பி இதே வழியில் வரும். ஸோ இது ஒரு நாலு மைல். சிங்கிள் ரைடுக்கு ஒரு ரூபா போட்டிருக்கான். எப்படி பே பண்ணுறது என்னங்கிறதெல்லாம் எனக்கு தெரியல. ஸோ ஜஸ்ட் நம்ம வண்டிக்குள்ளே ஏறினதுக்கப்புறம் தான் தெரியும் எப்படி போகிறோம் என்னங்கிறது. இங்கே எங்கேயுமே போடலை, எங்கே பே பண்ணுறதுன்னு போடல. மேபி ஸ்ட்ரீட் காருக்குள்ளே ஏறினதுக்கப்புறம் வருமா இல்லையாங்கிறது தெரியல. இவங்களும் உட்காந்துட்டு இருக்காங்க பாருங்க, இங்கே ஸ்ட்ரீட் காருக்காக உட்காந்துருக்காங்க. இந்த மாதிரி நீங்கள் Valley Metro ஆப் மூலிமா ஆப்பை டவுன்லோட் பண்ணிவிட்டு அது மூலிமா நீங்கள் travel பண்ணலாம். இல்லைன்னா காப்பர் கார்டுன்னு ஒன்று கொடுக்குறாங்க, அதை வச்சும் நம்ம பண்ணிக்கலாம்னு வச்சுக்கோங்க.
அரிசோனாவில் வேலி மெட்ரோ அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா, பல்வேறு விதமான டிரான்ஸ்போர்ட்டேஷன் சர்வீஸ் கொடுக்கறதுக்காக உருவாக்கப்பட்ட public organisation. Tempe, Mesa, Phoenix இது மாதிரி பெரிய சிட்டிஸை வந்து த்ரூ பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டேஷன் கவர் பண்ணுறதுக்காக ப்ளஸ் டெவலப்மெண்ட்டுக்காக உருவாக்கப்பட்டது தான் வந்து வேலி மெட்ரோ. இது வந்து பல்வேறு வகையான டிரான்ஸ்போர்ட்டேஷனை ப்ரொவைட் பண்ணுதுங்க. ஒன்று வந்து லைட் ரயில், அதாவது வேலி மெட்ரோ ரயில்பாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பஸ் சர்வீஸ் பிட்வீன் சிட்டிஸு. அப்புறம் வந்து ஆர்பிட் நெய்பர்ஹுட் சர்க்குலேட்டர்னு சொல்லி ஒரு பஸ்ஸுங்க. அது என்ன அப்படின்னா உள்ளூர் பஸ் மாதிரி பக்கத்து லொக்கேஷனுக்கு வந்து ஃப்ரீயாக டிரான்ஸ்போர்ட்டேஷன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் கார்னு சொல்லி வேலி மெட்ரோ ஸ்ட்ரீட் கார்னு சொல்கிறாங்க. அது அது என்னன்னா combination of rail and road. Bus car எல்லாம் போகிற ரோட்லேயே ட்ரெயின் ரூட்டு போட்டு அந்த ஸ்ட்ரீட் கார் வந்து டெம்பி அண்ட் ஃபீனிக்ஸை கனெக்ட் பண்ணும். உடல் ஊனமுற்றோர் அவங்களுக்காகவே தனியாக வந்து பேரா டிரான்சிட் சர்வீஸ்னு ஒன்று ஆரம்பிச்சு அதையும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. இது எல்லாத்தையுமே வந்து Valley Metro ஆப் அப்படிங்கிற ஒரு ஆப் இருக்கு. அதை இன்ஸ்டால் பண்ணிட்டு நீங்க அதுலயே வந்து எல்லா ஃபெசிலிட்டியுமே யூஸ் பண்ண முடியும். நீங்க வந்து ரயிலில் போகிறதுனால போகலாம், பஸ்ஸில் போகிறதுனால போகலாம், ஸ்ட்ரீட் காரில் போகிறதுனால போகலாம். எல்லா சர்வீஸுமே யூஸ் பண்ணுறதுக்கு தான் இந்த Valley Metro ஆப். அதை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அதில் வந்து ஃபண்ட்ஸ் லோட் பண்ணிட்டு நீங்கள் எந்த பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டேஷன் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக உருவாக்கப்பட்டது தான் இது. வாங்க இன்னைக்கு ஸ்ட்ரீட் கார் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குதுங்கிறத பார்க்கலாம்.
பாருங்க ட்ராக்கெல்லாம் எப்படி இருக்குன்ட்டு. ட்ரெயினுக்கான டிவைடரே இருக்காது. இங்கே பார்த்தீங்கன்னா ட்ராக்குள்ளே வண்டியும் கிராஸ் ஆகும், இதுவும் கிராஸ் ஆகும்.
இதில் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கேருந்து நான் ஜூம் பண்ணி காட்டுறேன். இந்த மேலே சிக்னலில் பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட் கலராக வந்து இப்படி கிராஸாக ஹரிசானல் கோடு வந்துருக்குல்ல, இப்படி வந்ததுன்னா ட்ரெயின் வந்து வரக்கூடாதுன்னு அர்த்தம். இப்போ ட்ரெயின் வர்ற டைமில் பார்த்தீங்கன்னா அது வந்து வெர்டிக்கலாக மாறிடும். அந்த ஒயிட் லைன் வந்து வெர்டிக்கலாக மாறிடும். ஸோ அதுதான் இண்டிகேஷனு. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே வந்து பஸ் ஸ்டாப்புக்கு வந்துட்டாங்க. பட்டா கிளப்பிட்டு போகுது பாருங்க. ஸ்ட்ரீட் கார் வந்துருச்சு. இது பஸ் மாதிரி தான் கிட்டத்தட்ட. பட் ஒன்றே ஒன்று என்னென்னா இந்த இதில் வருது பாருங்க, எலக்ட்ரிக் இது மேலே, அது மூலியமாக அது ரன் ஆகுது. சார் அவர் நிறுத்துறாரு. ஸோ எல்லாம் ஏறுறோம், அப்படியே போய் ஏற வேண்டியதாங்க. உள்ளே போகிறதுக்கு டிக்கெட் எல்லாம் எதுவுமே இல்லை. நம்ம இதில் ஏறிக்கலாம், ஃப்ரண்ட்டில் வந்து ஏறிக்கலாம். இங்கே வந்தாச்சுங்க பாருங்க, எல்லா ஸ்டூடெண்ட் நிற்கிறாங்க, இடமே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டுல எப்படி இருந்துக்குது பாருங்க டொனால்டு பர்கரு. இந்த லொக்கேஷன் எப்படி இருக்குது, இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்களேன். சுத்தி காட்டுறேன் பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டுல எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்கு பாருங்க. ஜெர்ரிஸ் டிரைவிங் லிக்வரு எல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டுல இப்படி தான் இருந்திருந்துங்க. டாக்கோ பெல் அப்ப இருந்தே இருந்துருக்கு பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுல டாக்கோ பெல் இப்படி தான் இருந்தது. இப்போ பாருங்க, அதே இடத்துல தான் அந்த டாக்கோ பெல் இருக்கு. எப்படி இருக்கு பாருங்க, ஜூம் பண்ணி காட்டிப்பாங்க. மரம் மறைச்சிருச்சு, கீழே லோகோ தெரியுதா? இதுதான் அந்த பிளேஸ். ஆப்போசிட்ல பாருங்க, இந்தியன் எக்ஸ்பிரஸ், இந்தியன் ரெஸ்டாரண்ட் இருக்கு. ஸோ அரிசோனா ஸ்டேட் யூனிவர்சிட்டிலே வந்து நம்ம இந்தியன்ஸ் நிறைய பேர் படிக்கிறாங்க. ஸ்கூல் பஸ் போகுது பாருங்க. மெட்ரோ வந்து கத்திரிப்பு கலர்ல இருக்கும், ஸ்ட்ரீட் கார் வந்து பச்சை கலர்ல இருக்கும். இது வந்து இப்போதைக்கு ஃப்ரீ எல்லாத்துக்குமே. எல்லாருமே ஏறி எங்கே வேணால் ஏறி எங்கே வேணால் இறங்கிக்கலாம் போல். இப்போ நான் ஏறி இறங்கினேன், எனக்கு சார்ஜே பண்ணலை. இதுக்கு வந்து மேபி சார்ஜ் பண்ணுறாங்களா என்னன்னு தெரில. ஏறி இறங்கலாம். மொத்தம் வந்து நூற்றி இருபத்தஞ்சு பேர் உள்ளே போகலாங்க அட் அ டைமில். அதான் பாருங்க, எல்லாம் லைனில் நிற்கிறாங்க. அப்படியே உள்ளே போவோம், அப்படியே போய் போடுவோம். இது கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. அரிசோனா ஸ்டேட் யூனிவர்சிட்டி சுற்றியும் இந்த ஸ்ட்ரீட் கார் வந்து போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஃபாஸ்ட்டாக போகுதுங்க ட்ரெயின். ரெண்டுமே கனெக்ட் ஆகுது ஆப்போசிட்ல. நம்ம நம்ம வண்டி இந்த பக்கம், அப்புறம் நம்ம அதில் தான் போகணும். ஆப்போசிட்ல இருந்து இறங்கி வராங்க பாருங்க.
Doors will open on the left.
So at a டைம்ல ரெண்டு வண்டி, அந்த சைடும் இந்த சைடும் ரெண்டுமே இருக்கு. நைஸ், சூப்பராக இருக்குங்க. சைக்கிளெல்லாம் ஏற்ற முடியாதுன்னு நினைக்கிறேன். நம்ம மட்டும் பேசஞ்சர் ஏறி இறங்கிக்கலாம். டோட்டலாக free. Every fifteen minutes once வண்டி இருந்துகிட்டே இருக்குது. போக போக கூட்டம் ஏறுது பாருங்க. ஆளுங்கெல்லாம் வந்து ஏறுறாங்க. பப்ளிக் அதிகமாக இல்லை, அதனாலேயே ஃப்ரீயாக என்னன்னு தெரியல. ஃபுல்லாக ஸ்டூடெண்ட்ஸ் தான் இருக்காங்க. நெக்ஸ்ட் ஸ்டாப் வந்துச்சு பாருங்க.
Next stop, College Avenue.
College avenue next stop. அதுக்கு அடுத்த ஸ்டாப் தான் நம்மளுது. கண்டிப்பாக Arizona ஸ்டேட் யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பயங்கர ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். போக வந்து பஸ் ஃபெசிலிட்டி கொடுக்குறாங்க. ட்ரெயினுக்கு வர முடியாதுங்க, அங்கங்கே ஸ்டாப்பிங் இருந்தால் பஸ்லேயே ஏறி இறங்கிக்கலாம். வேலி மெட்ரோன்னு சொல்லி அதுவும் ஃப்ரீ தான். போக இன்டர் கேம்பஸ் பஸ்ன்னு இருக்குது. அதாவது ஒரு கேம்பஸ் வந்து இன்னொரு கேம்பஸ், ஃபார் எக்ஸாம்பிள் டெம்பே கேம்பஸ்லேருந்து டவுன் டவுன் கேம்பஸ் போகணும்னா அதுக்கும் வந்து பஸ் இருக்குது. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு டோட்டலாக ஃப்ரீ. ஃபுல்லாக இந்த ஸ்டாப்பில் இறங்குறாங்க. ஏகப்பட்ட பேர் இறங்கிட்டாங்க பாருங்க. பார்த்து எல்லாருமே காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் தான். ஃபுல்லாக இறங்குறாங்க பாருங்க. சில பேர் ஏறுறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இறங்க வேண்டிய ஸ்டாப் வந்துருச்சு. இதுதான் நம்ம ஸ்டாப், நம்ம இறங்க வேண்டிய ஸ்டாப்பு. அப்படியே இறங்குவோம். இப்போ பாருங்க, டோர் ஓப்பன் ஆகும் பாருங்க. அப்படியே ஓப்பன் ஆகும், நம்ம இறங்கிக்க வேண்டியதாங்க. இறங்கி வந்தோம்னா நம்ம அப்பெல்லாம் ஏறணும் இல்லையா, அந்த கடை வந்துருச்சு சிப்போட்டில். இங்கே தான் நம்ம வந்து வண்டி நிறுத்திட்டு நம்ம ஏறினோம். ஏறி இந்த வழியில் போனோம், ஆப்போசிட்டில் போயிட்டு இப்போ கொஞ்சம் தூரம் போய் இறங்கிட்டு அடுத்தது வந்து இந்த பக்கம் வந்து இறங்கியாச்சு. இப்போ இந்த வண்டி இப்படியே போக ஆரம்பிச்சுன்னு வச்சுக்கோங்க. பாருங்க எப்படி போகுது பாருங்க. அடுத்து அப்படியே போகுது. இந்த ஸ்ட்ரீட் கார் வந்து கிட்டத்தட்ட மூணு மைலுக்கு இந்த சைடும் இந்த சைடும் எக்ஸ்டெண்ட் ஆகி போயிட்டு இருக்கும். டிரைவர்லெஸ் டாக்ஸி இதுதாங்க இங்கே பட்டை கிளப்பிட்டு இருக்குது. அமெரிக்காவில் வந்து ஃபீனிக்ஸில் வந்து பட்டை கிளப்பிட்டு இருக்குது பாருங்க. இங்கே டிரைவரே இருக்க மாட்டாங்க. வேணும்னா பின்னாடி பேசஞ்சர் ஏறிக்கலாம், இல்லை அந்த சைடில் போடலாம். பாருங்க, டிரைவரே இல்லை. இப்போ பிக்கப்புக்காக போயிட்டு இருக்குது. இப்போ யாராவது வந்து புக் பண்ணியிருப்பாங்க, பிக்கப்புக்காக போயிட்டு இருக்குது. இந்த கார் வந்து ஜாகுவார், நம்ம இந்தியன் டாட்டாவோட காரு. அதை வந்து கூகுளோட இன்டகிரேட் பண்ணி வேமோங்கிற பேரில் கூகுள் வந்து ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்குது. டிரைவர்லெஸ் டாக்ஸி. இந்த ஃபியூச்சரில் வந்து டிரைவர்களே தேவைப்பட மாட்டாங்க காருக்கு, அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்குது. இப்போ அக்டோபர் பத்தாம் தேதி வந்து டெஸ்லா வந்து செல்ஃப் டிரைவிங்கை வந்து லான்ச் பண்ணுறாங்க.
சொன்னேன் இல்லையா, ஒன்று வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் மோடு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஸ்ட்ரீட் காரு, அது இல்லைன்னா இந்த வந்து ஆர்பிட்டுங்கிற ஒரு பஸ்ஸு. இந்த பஸ்ஸு பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக இங்கே காம்பஸை ஃபுல்லாக சுற்றும். ஒவ்வொரு இடத்துலேருந்து ஒவ்வொரு இடம் போய் இறங்கிக்கலாம். ஸோ இதுவும் பயங்கர யூஸ்ஃபுல். ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து எல்லாமே ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. இது போக அந்த பக்கம் பார்க்குறீங்களே ஒரு பஸ் வருது பார்த்தீங்களா, எல்லோ கலர் பஸ். அது வந்து இன்டர் கேம்பஸ் பஸ். அது வந்து என்ன ஒரு கேம்பஸ் விட்டு ஒரு கேம்பஸ் போகணும்னு வச்சுக்கோங்க. ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Until then bye from U S Tamizha.